Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் எங்களது குருமாதா ஸ்ரீமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்கள் தானே இயற்றி மெட்டமைத்து பாடிய முருகன் பாடல்களை நாம் ரசிக்க இருக்கிறோம். அவர்கள் ஒரு தீவிரமான முருக பக்தை. தமிழ்கடவுள் முருகனும் அவர்களுடன் கொஞ்சு தமிழில் பேசுவான். அருணகிரிநாதருக்கு அருளியது போல் மிக அழகான வார்த்தைகளை அருளி கவிபாடச் செய்துள்ளான். நாம் வாழும் இக்காலத்தில் நம்மிடையே மிகவும் எளிமையாகவும் எளிமையில் அழகாகவும் நல்லதொரு வாழ்க்கையை நடத்தியவர்கள். அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நாமும் வாழ்ந்தோம் என்று எண்ணும் போது உள்ளம் பூரிக்கிறது, மெய் சிலிர்க்கிறது. இந்நாளில் அவர்கள் அருவமாய் வானளாவி அவர்கள் பாடிய இப்பாடல்கள் இணையதளம் வாயிலாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் மெய்சிலிர்த்து புலகாங்கிதம் அடைவதை ரசித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் இயற்றிய காவியமான ஸ்ரீ ராமாயண கீதமாலை மற்றும் முருகு வருகுதே, தமிழ் குமரமாலை முதலியவற்றை உலகிற்கு அறிமுகப்படுத்தவே புலனம் வாயிலாக ஸ்ரீ ராமாயண கீதமாலை என்னும் குழு அமைத்து அவர்கள் இயற்றிய பாடல்கள் மற்றும் அவர்கள் பாடிய அபிராமி அந்தாதி பாடல்கள், சௌந்தரியலகரி பாடல்கள், சிவானந்த லகரி பாடல்கள், சரஸ்வதி அந்தாதி பாடல்கள், மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடல்கள் ஆகியவற்றை பல்லாயிரக்கணக்கான மக்கள் கேட்டு இன்புறும் வண்ணம் அமைத்தோம். என்னிடம் அவர்கள், நீ எப்பொழுதுதான் முருகனை பற்றி பேசுவாய் என்று கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்காகவே ஆரம்பிக்கப்பட்டது இந்த ஸ்ரீ கௌமாரம் என்னும் நிகழ்வு. கந்தபுராண பாடல்கள் பலவற்றிற்கு ராகம் மெட்டு எல்லாம் அமைத்திருந்தார். ஆனால் அதற்குள் முருகப்பெருமான் தனது திருக்கமல பாதங்களில் அவர்களை சேர்த்து கொண்டு விட்டான். ஆகவே அவர்களது ஆசையை, உள்ள கிடக்கையை நிறைவேற்றும் பொருட்டாக அவர்களே இயற்றி மெட்டமைத்து பாடிய பாடல்களை ஸ்ரீ கௌமாரம் எனும் முருகப்பெருமானின் பெருமையை போற்றும் விதமாக அமைந்த பாடல்களை ஸ்ரீ கௌமாரம் எனும் நிகழ்ச்சியின் நிறைவாக இங்கே உங்களின் முன்னே அவர்களின் நினைவாக சமர்ப்பிக்கின்றோம்.
தமிழ் குமரமாலை அகர வரிசையில் ஐயன் முருகன். எழும்போது முருகா என்று எழுவேன், எழுந்து தொழும்போது முருகா என்று தொழுவேன். தொழுது அழும் போது முருகா என்று அழுவேன். அழுது விழும் போது முருகா என்று விழுவேன். சரணம் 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 ஷண்முகநாதனி சரணம். சரணம் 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 சரவணபவனி சரணம். சரணம் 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 ஷண்முகநாதனி சரணம். சரணம் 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 சரவணபவனி சரணம். அறிவின் முழுமுதற் பொருளாம் அந்த ஆனைமுகன் சோதரனே. அறிவின் முழுமுதற் பொருளாம் அந்த ஆனைமுகன் சோதரனே. இருளுள் ஒளி தரும் திருவாம் அந்த ஈசனின் அருள் திருமகனே. இருளில் ஒளி தரும் திருவாம் அந்த ஈசனின் அருள் திருமகனே. உமையவள் அன்பில் நெகிழ்ந்தே ஞான ஊற்றாய் விளைந்த அமுதே. உமையவள் அன்பில் நெகிழ்ந்தே ஞான ஊற்றாய் விளைந்த அமுதே. எழில் நிறை முகத்தை காட்டி மன ஏக்கம் தீர்க்கும் கனியே. எழில் நிறை முகத்தை காட்டி மன ஏக்கம் தீர்க்கும் கனியே. சரணம் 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 சங்கரி மகனே சரணம். சரணம் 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 சங்கரசுதனே சரணம். ஐங்கரந்தான் கனி உண்டதால் பழனி ஆண்டியான பேரரசே. ஐங்கரத்தான் கனி உண்டதால் பழனி ஆண்டியான பேரரசே. வைகறை பொழுதில் வேலுடன் மயிலில் வந்தருள் புரிந்திடும் குமரேசே. வைகறை பொழுதில் வேலுடன் மயிலில் வந்தருள் புரிந்திடும் குமரேசே. ஒப்பில முக்கண் ஜோதியில் தோன்றி ஓங்காரம் உரித்த குருவே. ஒப்பில முக்கண் ஜோதியில் தோன்றி ஓங்காரம் உரித்த குருவே. ஔவைக்கு சுட்ட பழம் தந்து அரவணைத்தாட்கொண்ட திருவே. ஔவைக்கு சுட்ட பழம் தந்து அரவணைத்தாட்கொண்ட திருவே. சரணம் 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 சிவகுருநாதனே சரணம்.
சரணம் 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 திருவேரகனே சரணம். ஆக்தை எனக்கு அருள் புரிந்து மன அழுக்கை களையும் வேந்தனே. அக்தை எனக்கு அருள் புரிந்து மன அழுக்கை களையும் வேந்தனே. ஏக்கை போன்ற என் மனதை கவர்ந்திழுக்கும் வள்ளி கந்தனே. ஏக்கை போன்ற என் மனதை கவர்ந்திழுக்கும் வள்ளி கந்தனே. கந்தா கடம்பா கார்த்திகேய என்று எங்கனம் அழைப்பேன் உந்தனையே. கந்தா கடம்பா கார்த்திகேய என்று எங்கனம் அழைப்பேன் உந்தனையே. செந்தாமரை கண் பார்வையினால் என் அஞ்ஞானம் களைய வந்தவனே. செந்தாமரை கண் பார்வையினால் என் அஞ்ஞானம் களைய வந்தவனே. சரணம் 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 வடிவேல் குமரனே சரணம். சரணம் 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 வயலூர் முருகனே சரணம். டங்கார இசை கூட்டினான் அங்கு வந்தாடும் வண்ணமயிலோனே. டங்கார இசை கூட்டினான் அங்கு வந்தாடும் வண்ணமயிலோனே. சிங்கார தங்கத்தேரிலுரை நங்கை வள்ளியுடன் மயிலோனே. சிங்கார தங்கத்தேரிலுரை நங்கை வள்ளியுடன் மயிலோனே. பாரினில் பன்னிரு கரத்தவனே திருமாலனின் ஒரு திருமருமகனே. பாரினில் பன்னிரு கரத்தவனே திருமாலனின் ஒரு திருமருமகனே. யார் வந்து நின்னிரு தாழ் பணிந்தாலும் பேரருள் புரியும் மருமுகனே. யார் வந்து நின்னிரு தாழ் பணிந்தாலும் பேரருள் புரியும் ஆறுமுகனே. சரணம் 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 சோலைமலை குமரனே சரணம். சரணம் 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 விராலிமலை வேந்தனே சரணம். நீல கண்டமயில் வாகனத்தில் ஞாலம் வந்த பாலகனே. நீல கண்டமயில் வாகனத்தில் ஞாலம் பலம் வந்த பாலகனே. சூல தண்ட சக்தி வேலுடனே கடல் சூழ உள்ள செந்தில் வேலவனே. சூல தண்ட சக்தி வேலுடனே கடல் சூழ உள்ள செந்தில் வேலவனே. ஆறு கோணத்தில் ஆறெழுத்தாகி வானவரும் தொழ வந்தவனே. ஆறு கோணத்தில் ஆறெழுத்தாகி வானவரும் தொழ வந்தவனே. கூறிடும் குறைகளை ஓரிரு நொடியில் வேருடன் களையும் சண்முகனே. கூறிடும் குறைகளை ஓரிரு நொடியில் வேருடன் களையும் வேலவனே. சரணம் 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 கார்த்திகை பாலனே சரணம். சரணம் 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 காங்கேய வேலனே சரணம்.
கோலமயில் மீது குன்று தோராடும் குமரனை தொழுதேன் தமிழினிலே. கோலமயில் மீது குன்று தோராடும் குமரனை தொழுதேன் தமிழினிலே. வேலெடுத்தவனை வாழ்க வாழ்க என வாழ்த்திடுவேன் உயிர் மெய்யினிலே. வேலெடுத்தவனை வாழ்க வாழ்க என வாழ்த்திடுவேன் உயிர் மெய்யினிலே. சத்குரு ஸ்ரீநத சாந்தானந்தரின் பொற்பதம் பணிந்ததன் காரணமே. சத்குருநாத ஸ்ரீ சாந்தானந்தரின் பொற்பதம் பணிந்ததன் காரணமே. தற்குறியான என் கற்பனையில் சற்று விளையாடிய சண்முகனே. தற்குறியான என் கற்பனையில் சற்று விளையாடிய சண்முகனே. சரணம் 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 ஸ்ரீ சுவாமிநாதனே சரணம். சரணம் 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 சிவசக்தி பாலனே சரணம். சரணம் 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 சிவசக்தி பாலனே சரணம்.
எங்களின் குருமாதா திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்கள் தமிழ் முத்துக்குமர மாலையில் அகரவரிசையில் பாடிய பாடலை நம் விழிகளின் வாயிலாக இதயம் நுழைந்து உயிரில் கலந்து இன்புற்றோம். தமிழ்ச் சுவையும் தேன் சுவையும் கலந்த இப்பாடலை ரசித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நாளையும் நாம் இசைமழையில் நனைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.